Hello guys, welcome back to our channel. எங்களுடைய Home tour போடுங்க அப்படி சொல்லி ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டியாவது எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லியிருப்பாங்க, Home tour போடுங்க Home tour போடுங்கன்னு சொல்லிட்டு. சரி, இப்ப நம்ம ஒரிசா விட்டு காலி பண்ண போறோம், சோ அதுக்குள்ள Home tour போடலாம் அப்படி சொல்லி தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். வாங்க நம்ம அப்படி நம்ம வீட்டை பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கு ஆப்போசிட்டா நேரா வந்து ஒரு வீடு இருக்கு. இது வந்து ஒரிசாக்காரங்க தான் இவங்க இருக்கிறது. இவங்க நல்லா க்ளோஸ், என்ன சமையல்னாலும் எனக்கு கொடுப்பாங்க, நாங்க பண்ணதை அவங்களுக்கு கொடுப்போம். ரொம்பவே கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன ஒரு ஏரியா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் அவங்களுடைய செடிகள்லாம் வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே அவங்களுடைய செடிகள். இந்த ஷூ ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளதுதான். இந்த மொத ஷூ ஸ்டாண்ட் மட்டும் எங்களுக்குள்ளது, மீதி எல்லாம் அவங்களுக்குள்ளதுதான். இங்க வந்து கொஞ்சம் செடியா இவங்க வச்சிருக்காங்க. அந்த அக்காக்கு செடி வளர்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஸோ செடியா வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு துளசி செடி வச்சிருக்காங்க. டெய்லி இந்த துளசி செடியில தான் உட்காந்து பூஜை பண்ணுவாங்க. காலையில சாயங்காலம் எல்லாமே பூஜை பண்றது இங்கதான். சோ இது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா செப்பலோ இல்ல வேற எதுவுமே போட மாட்டாங்க. இந்த இடம் வந்து அப்படியே ரொம்ப ரொம்ப நீட்டாவே மெயின்டைன் பண்ணுவாங்க. வாங்க இப்ப நம்ம அப்படியே வீட்டுக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹால் ஃபர்ஸ்ட் வந்து ஹால் கொஞ்சம் சின்ன இடம் தான். இதுல பாத்தீங்க அப்படின்னா சோஃபா செட் போட்டிருக்கோம். ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரெண்டு சோஃபா போட்டிருக்கோம். இந்த சோஃபா பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட கம்பெனில இருந்தே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதுல ஒரு பெரிய விண்டோ, இவ்வளவு சைஸ்க்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ, கிளாஸ் விண்டோ தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் கலர்ல கர்டைன் ஒண்ணு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இங்கேயே ஒரு விண்டோ இருக்கு. இது வந்துட்டு ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல கர்டைன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஒரு சேர் போட்டிருக்கோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிவி தான். இது வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்காக வந்து நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன் இந்த பாக்ஸ். ஸோ இதுல வந்து செட்டப் பாக்ஸ், ரிமோட் இதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ மேல கொஞ்சம் எம்டியா இருக்கு அப்படிங்கறதுனால ஒரு சின்னதா ஒரு டால், அதுக்கப்புறம் ஃபிளவர் இதெல்லாம் வச்சிருக்கேன். இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் தான். இது வந்து ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல வாங்கி ஒட்டி இருந்தோம். இப்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் பிஞ்செல்லாம் போயிருச்சு. கலர் ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கினேன். இதுல ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சிருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா எங்களுடைய கல்யாணத்தப்போ வந்து யாரோ ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதுல வந்து எங்க கல்யாண போட்டோ வச்சு வச்சிருந்தேன். இது கல்யாணத்தன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் சாரி உள்ள போட்டோ. இதை வந்து அவுட்டோர் ஷூட்னு வெளியே கூட்டு போவாங்க இல்லையா, அப்போ வீட்டுல வச்சு இதை எடுத்தோம். இது வந்து வெளியே பீச் கிட்ட வச்சு எடுத்தோம். அந்த போட்டோ ஃப்ரேம் வந்து வச்சிருக்கோம். இது கீழே வந்து கேலண்டர். இது வந்து அம்மா வரும்போது இந்த கேலண்டர் எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் டிவிக்கு பக்கத்துல இங்க ஒரு போட்டோ வச்சிருக்கோம். இது வந்து என்னன்னா கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நாங்க வந்து மகாராஷ்டிரால இருந்தோம்ல, அங்க வந்து எங்களை விடுறதுக்காண்டி எங்க அத்தை மாமா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. சோ அப்போ வந்து வெளியே ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அப்ப எடுத்த போட்டோ இது. பாத்தீங்கன்னா அம்மா, அப்புறம் தங்கச்சி, இது நானு, ஹஸ்பண்ட், அப்புறம் இது என்னுடைய கொழுந்தனார், அப்புறம் இவங்க என்னுடைய அத்தை, இவங்க என்னுடைய நாத்தனார், அப்புறம் இவங்க என்னுடைய மாமா.
கீழே பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு வசன போர்டு ஒண்ணு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு வசன போர்டு வச்சிருக்கோம். அப்புறம் சோஃபாக்கு இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சிருக்கோம். இது வந்து மும்பைக்கு நாங்க ஒரு நாள் டூர் போயிருந்தோம். தாஜ் தாஜ் ஹோட்டல், அதுக்கப்புறம் கேட்வே ஆஃப் இந்தியா எல்லாம் போயிருந்தோம். ஸோ அங்க வச்சு எடுத்த போட்டோஸ். இந்த போட்டோ ஃப்ரேம் பாத்தீங்க அப்படின்னா எங்களுடைய எதிர்த்த வீட்டுக்காரங்க எங்களுடைய தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து இந்த போட்டோவை செட் பண்ணி இதுல வச்சிருந்தோம். அப்போ ட்ரிஷானுக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒன்றரை வயசு இருக்கும். ஸோ அந்த டைம் எடுத்த போட்டோ. இந்த ஸ்டிக்கர் பாத்தீங்க அப்படின்னா இதுவும் நான் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவும் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல பண்ணது, ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் பழசாயி அங்கங்க பிஞ்சு இருக்கு. அப்புறம் ட்ரிஷானுக்கு வந்து பேஸ்கெட் பால் விளையாடணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தான். ஸோ அதனால இந்த இது வாங்கி இதுலயே அப்படியே மாட்டி வச்சுட்டோம். அப்புறம் இது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அப்படியே வசன போர்டு வச்சிருக்கோம். சும்மா இதுல ஒரு டாலு. அப்புறம் இது வந்து ஹஸ்பண்ட் வந்து கிராஜுவேஷன் வாங்குவாங்கல்ல அந்த போட்டோ இதுல ஒண்ணு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஒரு நாய்க்குட்டி பொம்மை. இதுக்கே கண்ணாடி போட்டு விட்டுருக்கேன், தொப்பிலாம் போட்டு வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இப்ப வெயில் காலம். சோ ட்ரிஷானை வந்து அவங்க அப்பா வண்டியில கூட்டு போகும்போது அப்படி அந்த நாய்க்குட்டியில இருந்தே கண்ணாடி அதுக்கப்புறம் தொப்பிலாம் எடுத்து அவரே போட்டுட்டு கிளம்பிடுவாரு. சோ ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வச்சிருக்கோம். அப்புறம் இது வந்து ஒரு வசன போர்டிங்க வச்சிருக்கோம். இது வந்து அம்மா வரும்போது ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து இங்க கொஞ்சம் பென் ஸ்டாண்டு. இது வந்து வாட்டர் பாட்டில் தான், நானே தான் கொஞ்சம் கட் பண்ணி இப்படி பண்ணேன். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அந்த டைம் வந்து வீட்டுல அவ்வளவு வேலை இருக்காதுல்ல, சோ அந்த டைம் கொஞ்சம் பண்ணேன். வாட்டர் பாட்டில தான் கொஞ்சம் இப்படி மாதிரி ஷேப் பண்ணி பண்ணேன். இதுல கொஞ்சம் பென்னு, பென்சில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா சுமி விக்டர் அப்படின்னு எங்களுடைய பேர்லாம் எழுதி வச்சிருப்பேன். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இதை செஞ்சு. அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா இங்க வந்து பைபிள், அப்புறம் பாட்டு புக்கு இதெல்லாம் வச்சிருக்கோம். இது வந்து ட்ரிஷானோட ஸ்கூல் பேக் வச்சிருக்கோம். ஹஸ்பண்டோட ஹெல்மெட் இங்க இருக்கு. இங்க வந்து கீழே வந்து பாய் ஒண்ணு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டோட ஆபீஸ் பேக் இருக்கு. அப்படி இந்த சைட் பாத்துடலாம் வாங்க. இந்த சைட் பாருங்க, இது வந்து ஒரு பெரிய போட்டோ ஃப்ரேம். இது வந்து ட்ரிஷானோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த போட்டோ. எனக்கு வந்து இந்த பெரிய போட்டோ ஃப்ரேம் ஒண்ணு வீட்டுல போடணும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்திருக்கேன், நிறைய இந்த மாதிரி பெரிய போட்டோ ஃப்ரேம் மாட்டிருக்காங்க. சோ எனக்கும் மாட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஹஸ்பண்ட கேட்டா ஓகே சொல்லியிருந்தாங்க. சோ ட்ரிஷானோட ஃபர்ஸ்ட் பர்த்டே போட்டோ வந்து அப்படி நாங்க இதுல பெரிய போட்டோ ஃப்ரேமா போட்டோம். இதுவும் இங்க ஒரிசா வந்ததுக்கு அப்புறம் இங்க உள்ள கடையில தான் செய்ய கொடுத்திருந்தோம், செஞ்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இதுவும் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் அப்படி இருக்கும். பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா ஜீசஸ் போட்டோ ஒண்ணு வச்சிருக்கோம். இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கேலண்டர். இது வந்து எங்களுடைய கல்யாணத்துக்கு வந்து ஸ்டூடியோ போட்டோகிராஃபரே கொடுப்பாங்க இல்லையா, ஆல்பமோட செட்டா வரும். சோ அதுதான் கேலண்டர் வந்து நாங்க கிழிச்சிட்டோம். ஏன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுக்குள்ள கேலண்டர் தான். சோ அதை மட்டும் கிழிச்சிட்டு போட்டோ மட்டும் போட்டு வச்சிருக்கோம். இதுக்குள்ளே நிறைய போட்டோஸ், எங்களுடைய மெமரிஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இல்ல எல்லாம் வந்து அவுட்டர் போட்டோ ஷூட் எடுத்தது. அப்புறம் இது வந்து கல்யாணத்துக்கு சர்ச்ல தாலி கட்டும் போது எடுத்தது. அப்படி கொஞ்சம் நிறைய இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் ஹால். ஹால்ல இப்படி வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து பால்கனி இருக்கும்.
பால்கனிக்கு வந்து இப்படி ஒரு கேட் போட்டு வச்சிருக்காங்க. இங்க வந்து ஒரு பால்கனி. அப்புறம் டிவிக்கு கீழே இங்க ஒரு டேபிள் வச்சிருக்கோம். இது வந்து கம்பெனி ஹஸ்பண்டோட கம்பெனில இருந்தே கொடுத்தது. கீழே வந்து ஒரு ஏபிசிடி சார்ட், ட்ரிஷான் வந்து அதை படிப்பான் அப்படிங்கறதுக்காண்டி வாங்கி வச்சிருந்தது. அந்த சார்ட் அதுல கீழே இருக்கு. அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஹால். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருக்கோம். யாராவது வந்தோடனே welcome பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு welcome to our sweet home அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் வாங்கினோம். இதுவும் இங்க வந்த பிறகு தான் நாங்க தான் ஒட்டினோம். இது பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கீ ஸ்டாண்டு, பைக் கீ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு சாவி எல்லாம் இதுல மாட்டிருக்கோம். போகும்போது நம்ம எடுத்துட்டு போறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு. இந்த ஹேங்கிங்ஸ் பாத்தீங்கன்னா இதுவும் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணேன். இப்ப வெளியே இருக்கிறதுனால ரொம்ப ஒரு டஸ்டா இருந்த மாதிரி இருக்கு. இது அப்படியே அடுத்த ரூம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹால்ல இருந்து உள்ள வந்தோடனே சின்னதா ஒரு டைனிங் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுல ஒரு ஹேங்கிங்ஸ் மாட்டிருக்கோம். இது என்னன்னா நல்லா நீட்டமா கீழே வர வந்திருக்கும். நல்லா சில்வர் கலர்ல அப்படி நல்லா ஷைனிங்கா இருந்துச்சு. இந்த ட்ரிஷான் ட்ரிஷான் எங்க வீட்டுல ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தான் இதுலதான் வந்து விளையாடுவாரு. ஃபுல்லா பிச்சு பிச்சு இழுத்து பாதி பாதியா தொங்கிட்டு இருந்துச்சு. சரி நான் அதை கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி விடுவோன்னு கொஞ்சம் ஒரு டிசைனா கட் பண்ணி விட்டேன். இப்ப என்னன்னா மறுபடியும் சேர்ல ஏறி இதை புடிச்சு இழுத்து இழுத்து தான் விளையாடுறது. சோ அதனால அங்கங்க அப்படியே பிஞ்சு பிஞ்சு இருக்கும். அதுக்கப்புறம் இங்க ஒரு டைனிங் டேபிள் போட்டிருக்கோம். இதுவும் வந்து ஹஸ்பண்டோட ஆபீஸ்ல கொடுத்ததுதான். இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கூடையில கொஞ்சம் பிஸ்கட் பாக்கெட்டு, பொரி, அப்படி ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம்னா அது இருக்கும். இந்த ட்ரேல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு கிளாஸ் கிளாஸ் டம்ளர் நாலஞ்சு கிட்ட இருந்துச்சு. ட்ரிஷான் இதை எடுத்துதான் விளையாடுவேன்னு சொல்லி உடச்சு உடச்சு போட்டுருவான். அதுல கொஞ்சம் இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்காண்டி வாட்டர் பாட்டில்ஸ் வச்சிருக்கோம். இதுல வந்து டீ கப் கொஞ்சம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கூடையில கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் வெளியே வச்சிருப்பேன். இதுல வந்து ஒரு டவல் போட்டிருக்கேன். சும்மா ஹேண்ட் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம துடைக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு டவல் போட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து இன்வெர்டர் வந்து கொடுக்கணும், செட் பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த ஏரியா கொடுத்திருந்தாங்க. சோ இந்த வீட்டுக்கு வந்த முத நாள் இன்வெர்டர் வாங்கணும். ஏன்னா இங்க வந்து ரொம்ப பவர் கட் ஆகும், வெயில் காலத்துல அதிக பவர் கட் இருக்கும். சோ இன்வெர்டர் இல்லாம கண்டிப்பா இருக்க முடியாது. சோ இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் வாங்கணும். அதையும் வைக்கிறதுக்கு இங்கவே கனெக்ஷன் எல்லாமே கரெக்டா கொடுத்திருந்தாங்க. அப்புறம் அப்படி இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறமே இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா இங்கதான் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேல வந்து ட்ரிஷானோட மெடிசன் சிரப் அதெல்லாம் இருக்கும் கொஞ்சம். அதுக்கப்புறம் என்னுடைய ஸ்டாண்டு இது ஒண்ணு இங்க வச்சிருக்கோம். அப்புறம் இது வந்து ஃப்ரிட்ஜ் இங்க இருக்கு. அப்புறம் இது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின். ஏன் அப்படின்னா இங்கதான் வந்து கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது வாஷிங் மிஷின்ல துவைச்ச தண்ணி எல்லாம் வெளியே போறதுக்கு வந்து இதுக்கு பின்னாடி தான் கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. சோ இங்கதான் வைக்கணும். இதுலயே வந்து அவங்க பைப்பும் கொடுத்திருந்தாங்க, அதனால இங்க வச்சாச்சு. இதுல வந்து மேல பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி வந்துட்டு பவுடர் தேவைப்படும், துணி துவைக்கிற பவுடர். சோ அந்த ரெண்டு மட்டும் இதுல இருக்கு. அப்புறம் இதுக்கு கீழே வந்துட்டு டஸ்ட்பின். இது வந்து மக்காத குப்பை போடுற டஸ்ட்பின், பேப்பர் எல்லாம் போடுறது. மக்கும் குப்பை டஸ்ட்பின் வந்து கிச்சன்ல இருக்கு. இங்க வந்து ரெண்டுமே நான் தனித்தனியா தான் வச்சிருப்பேன். சோ அப்பதான் குப்பை வண்டி வந்ததும் நம்ம வந்து கரெக்டா எடுத்து போடுறதுக்கு வசதியா இருக்கும். இது வந்து மகாராஷ்டிரால தான் இந்த ரூல்ஸ் கண்டிப்பா உண்டு. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு கண்டிப்பா ரெண்டு டஸ்ட்பின் வச்சிருப்பாங்க. சோ அங்க இருந்து ஃபாலோ பண்ணதான் அப்படியே இங்க வந்தும் அப்படியே எனக்கு பழகிருச்சு.
அடுத்தது இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். வாங்க அப்படி. இந்த கர்டைனும் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனா இதுக்கப்புறம் இதை ட்ரிஷான் உட்கார்ந்து பிச்சு பிச்சு எப்படி ஆக்கி வச்சிருக்கான், கொஞ்சம் அசிங்கமா ஆக்கி வச்சிருக்கான். வாங்க அப்படியே உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்கு. அப்புறம் வந்து இங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருக்கேன். இது வந்து தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஹஸ்பண்ட் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதை இங்க வச்சிருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்னால என்னெல்லாம் இருக்கும், பவுடர், அதுக்கப்புறம் சீப்பு, தேங்காய் எண்ணெய், பெர்ஃப்யூம் இதெல்லாம் இங்க வச்சிருக்கோம். அப்புறம் இதை ஓபன் பண்ணா இதுல கொஞ்சம் மேக்கப் திங்ஸ், அதுக்கப்புறம் இந்த நெக்லஸ் ஐட்டம்ஸ், வளையல் இதெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அப்படி இங்க வந்தீங்க அப்படின்னா இங்கேயும் நல்ல ஒரு பெரிய விண்டோ. இதுல வந்து வயலட் கலர்ல கர்டைன் போட்டிருக்கோம். மேல வந்து ஏசி ஃபிட் பண்ணிருக்கோம். ஏசி வந்து இப்ப வாங்கி ஒன் இயர் தான் இருக்கும். போன வருஷம் வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ண உடனே தான் ஏசி வாங்கி மாட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கட்டில், இதுவும் வந்து ஹஸ்பண்டோட கம்பெனில இருந்து இந்த கட்டில் கொடுத்துட்டாங்க. கிங் சைஸ் இது. அப்படி பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பீரோ வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்க நல்லாவே ஒரு பெரிய ஷெல்ஃப் இருக்கு. ஷெல்ஃப்ல கொஞ்சம் துணிமணிகள், அப்புறம் பெட்ஷீட்டு, ட்ரிஷானுக்கு வந்து உள்ள சிரப் எல்லாமே இந்த கூடையில தான் வச்சிருப்பேன். புதுசா வாங்கின ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இங்க வச்சிருப்பேன். அப்புறம் ஹேண்ட்பேக் இதெல்லாம் இங்க வச்சிருப்பேன். மேல பாத்தீங்கன்னா மேலேயுமே நல்ல ஒரு பெரிய ஷெல்ஃப் வச்சிருப்பாங்க. நம்மளுடைய ட்ராலி, பேகு, அட்டைப்பெட்டி இதெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கேன். வாங்க நம்ம அப்படியே அடுத்த ரூம் பார்க்கலாம். இங்கேயும் இதே மாதிரி தான் கர்டைன் போட்டிருந்தோம். ரிஷானுக்கு என்னமோ விளையாடுறதுக்கு விளையாடாமவே இல்ல மாதிரி இதுலதான் வந்து விளையாண்டுட்டு இருப்பாரு. இப்ப இதோட நிலைமையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, குழந்தைங்க இருக்கிற வீடு இப்படிதான் இருக்கும். இது வந்து இன்னொரு ஒரு பெட்ரூம். ஆனா வந்து இது வந்து ஸ்டோர் ரூமா தான் யூஸ் பண்ணுவோம். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அது வந்து இன்னொரு ரூம் வந்து ஸ்டோர் ரூமா தான் இருக்கும். இங்கேயும் நல்லா ஒரு பெரிய விண்டோ, அப்புறம் இந்த சைடு ஒரு பெரிய விண்டோ இருக்கு. இங்க வந்து நிறைய கொடி கட்டி வச்சிருக்கோம். ஏன்னா மழை வந்து பெஞ்சது அப்படின்னா மொட்டை மாடியில போய் போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. சோ அதனால நிறைய கொடி கட்டி வச்சு இங்கே போட்டு எடுத்துடுறது. சோ நிறைய கொடி இருக்கு. இந்த பெட் வந்து மகாராஷ்டிரால இருக்கும்போதே வாங்கினோம். அங்க வந்து குயின் சைஸ் கட்டில் தான் கொடுத்திருந்தாங்க. இங்க வந்த அப்புறம் கிங் சைஸ் கொடுத்துட்டாங்க. சோ இந்த பெட் அதுக்கு மேட்ச் ஆகல, அதனால புது பெட் வாங்கிட்டோம். இதை வந்து இப்படி கவர் போட்டே வச்சுட்டோம். இப்ப அம்மா தங்கச்சி எல்லாம் வரும்போது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சிங்கிள் காட். இதுவும் வந்து ஹஸ்பண்டோட கம்பெனில தான் கொடுத்தாங்க. ஆஹ் இதுக்கு வந்து பெட் வாங்கி போடணும் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் யாராவது கெஸ்ட் வரும்போது மட்டும் வாங்கி போட்டுக்கலாம், எதுக்கு இப்போ அப்படின்னு சொல்லி விட்டதுதான். இப்போ ரெண்டு வருஷமும் முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம ரிட்டர்னும் பண்ண போறோம். ஸோ அதனால அது அப்படியே இருக்கு. அப்புறம் இந்த சைட் பாத்தீங்கன்னா ட்ரிஷானோட ரெண்டு சைக்கிள் வச்சிருக்கோம். அதுக்கப்புறமே இங்க வந்து இந்த கூடையில மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கினேன் அப்படின்னா இதுலதான் போட்டு வச்சிருப்பேன். ஸ்மார்ட்டுக்கு மந்த்லி ஒன்ஸ் போவேன், நிறைய ஜாமான் வாங்குவோம். அதெல்லாம் அந்த கூடையில தான் அப்படி போட்டு வச்சுக்கிறது. இதுல இருந்து ஒன்னொன்னு தேவைப்படுறதை மட்டும் போய் டப்பால ஃபில் பண்ணிக்குவேன். அப்புறம் இது வந்து ஃபுல்லா மசாலா ஐட்டம்ஸ். ஊர்ல இருந்து வரும்போது மசாலா பாக்கெட் எல்லாமே கொண்டு வருவேன். ஸோ அதெல்லாம் இதுல போட்டிருக்கேன். கீழே உள்ளதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ரெயின் கோட்டு, அப்படி இப்படி நிறைய தேவையில்லாத திங்ஸ் கொஞ்சம் அந்த கூடையில நிறைய இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அட்டைப்பெட்டி ஃபுல்லாவே ட்ரிஷானோட விளையாட்டு ஜாமான் வச்சுக்கிறது தான். ஸோ அதனால அதெல்லாம் அப்படி இருக்கு. தண்ணி கேன் இருக்கு. அப்புறம் இங்க ஒரு குட்டியா ஒரு ட்ராலி. இந்த சைடு ஒரு பெரிய ஷெல்ஃப் தான் இருக்கு. இதுல வந்து தேவையில்லாம அட்டைப்பெட்டி, வாட்டர் பாட்டில்ஸ் எப்பமாவது யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் மட்டும் தான் வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அதுல சுத்தியல், ஆணி இதெல்லாம் வச்சிருப்பேன். இது வந்து எப்பமாவது எடுக்கிற பொருள் தான், எதையுமே தூரப்போட. திடீர்னு ஏதாவது வாட்டர் பாட்டில் நமக்கு தேவைப்படும் பெட்ரோல் வாங்குறதுக்கு இந்த மாதிரி. சோ அதுக்காண்டி சும்மா வச்சிருக்கேன். அதனால இந்த இடம்லாம் கொஞ்சம் அப்படியே இருக்கு. நல்லா இந்த இடமும் நீட்டா தான் இருக்கும். இப்போ வந்து காலி பண்ண போறோம் அப்படிங்கறதுனால இதை கிளீன் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஊருக்கு போயிட்டாங்க. சோ அதனால அவங்க வீட்டுல மீன் வளர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படி சொல்லி கொடுத்துட்டு போயினாங்க. அதனால அந்த வாளி மட்டும் இங்க இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு டேபிள் ஃபேன் மட்டும் வச்சிருக்கோம். மேலேயும் ஒரு நல்ல பெரிய ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நம்ம ஏசி அட்டைப்பெட்டி, ஃப்ரிட்ஜுக்குள்ளது அதெல்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி டிரான்ஸ்ஃபர் இருக்கும். ஸோ அதனால அந்த ஏசிக்குள்ள பாக்ஸ் இதெல்லாம் நம்ம தூரப்படாம நம்ம சேஃப்டியா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அது எல்லாமே அப்படி செட்டா வச்சிருக்கோம். வாங்க அப்படியே நம்ம கிச்சன் பாத்திரலாம். ஸ்டோர் ரூமுக்கு பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா கிச்சன், கொஞ்சம் சின்ன கிச்சன் தான். வாங்க அப்படியே கிச்சன் பார்க்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் சின்னதா ஒரு டேபிள் போட்டிருக்கோம். இதுல வந்து கிரைண்டர் வச்சிருக்கோம். பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஸ்டாண்டு. இதுக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா இட்லி குக்கரு, அதுக்கப்புறம் குக்கர், இந்த இதெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கேன். இதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ், அப்புறம் மிக்சி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் இங்க வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்பூன் போடுற ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் மிக்சி ஜார் எல்லாம் வச்சிருக்கு. சாப்பாடு சாதம் எல்லாம் வடிச்சோம் அப்படின்னா அதை இங்க வச்சிருக்கு. இங்க வந்து கொஞ்சம் சிங்க். கீழே பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன். இங்க சிலிண்டர், இது வந்து ஒரு அரிசி டின். அப்புறம் அப்படியே இங்க பாத்தீங்க அப்படின்னா இதுவும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் தான். இங்க இருந்து பார்த்தாலும் நல்லா ரோடு தெரியும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க எதிர்த்த வீட்டு பொண்ணோட பேசிட்டு இருப்போம் அப்பப்போ சமையல் பண்ணும் போதும். அவளும் அங்க இருந்து பால்கனில இருந்து என்கிட்ட நல்லா பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கோம். இந்த ஸ்டாண்ட் வந்து மாட்டணும், ஆணி அடிச்சு மாட்டோம்னா இங்க டைல்ஸ் இருக்கு, மாட்ட முடியாது. சோ வேற பிளேஸே இல்ல, என்ன பண்றதுன்னு அப்படின்னு யோசிக்கும் போது சரி இந்த ஜன்னல்ல சும்மா கெட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த கயிறை வச்சு மட்டும் ஜன்னல் அப்படி கெட்டி வச்சிருக்கோம். அப்புறம் எல்லா பாத்திரம் எல்லாமே இதுல அடுக்கி அப்படி வச்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஃபில்டர் வச்சிருக்கேன். ஃபில்டர் வந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி நம்ம அங்க போறோம்ல, மகாராஷ்டிரா போனதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறதுனால அதை அப்படியே விட்டாச்சு. சோ அதனால வந்து கேன் தண்ணி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு கேன் வந்து நாற்பது ரூபாய். ஆஹ் காலியாக காலியாக நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஒரு ஸ்டூல் போட்டு அதை இங்க வச்சிருக்கு. மிதியடி எதுக்குன்னா பாத்திரம்ல இருந்து தண்ணி விழும். ஸோ அதனால மிதியடி போட்டு வச்சிருக்கேன். அங்கேயும் நம்ம தண்ணி பிடிக்கும் போது சில நாட்டிக்கு தண்ணி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, ஸோ அதனால மிதியடி போட்டிருக்கு.
இங்க வந்து நல்ல நிறைய ஒரு பெரிய ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. கீழே கொஞ்சம் கூட இருக்கு, அதுலயும் கொஞ்சம் மசாலா ஜாமான் எல்லாம் போட்டு வச்சிருப்பேன். அப்புறம் ஹஸ்பண்டோட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவுனா அந்த கூடையில போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கூடையில பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டப்பால வந்து துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்த பருப்பு, புளி, அது எல்லாமே வச்சிருப்பேன். இதுல இங்க குட்டி குட்டி டப்பால பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து கடுகு, சீரகம், மிளகு அதெல்லாம் வச்சிருக்கிறது. இதுல வந்து கரம் மசாலா, பெப்பர் பவுடர் அதெல்லாம் வச்சிருப்பேன். இதுல வந்துட்டு முந்திரி பருப்பு அதெல்லாம் வச்சது. இந்த கூடையில பாத்தீங்கன்னா ஆயில் தான். ஸோ ஆயில், இதுல வந்து உப்பு, சீனி அதெல்லாம் வச்சிருக்கிறது. இதுல கொஞ்சம் மசாலா பேக்கெட்ஸ் வச்சிருக்கேன். அப்புறம் இதுல வந்து ஃபுல்லா சின்ன சின்ன டப்பா தான், ஏதாவது நம்மளுக்கு ஸ்டோர் பண்றதுக்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன டப்பா வச்சிருக்கேன். மேலேயும் பாத்தீங்கன்னா பெரிய டப்பா. ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் அம்மா அந்த டப்பாலாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சோ அதெல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு. மத்தபடி அந்த ஜல்லடை இதெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கேன். இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரண்டி ஸ்டாண்ட், இதுல மாட்டிட்டு கரண்டி எல்லாம் இதுல யூஸ் பண்ற மாதிரி. மேல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பாக்ஸ் வச்சிருப்போம். இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய பாத்திரம் அதுல இருக்கு. இப்போதைக்கு நாங்க ரெண்டு மூணு பேர் தானே, சோ அதனால வந்து கொஞ்சம் பாத்திரம் தான் தேவைப்படும், அதை மட்டும் தான் யூஸ் பண்றேன். கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பெரிய பாத்திரம் தேவைப்படும், அதெல்லாம் அப்போ அப்ப அங்க இருந்து எடுத்துக்குவோம். சோ அதனால அந்த ரெண்டு பாக்ஸ்லயும் பாத்திரம் நிறைய இருக்கு. அவ்வளவுதான். இதுதான் எங்களுடைய வீட்டு Home tour. ஒரு சிஸ்டர் ரொம்ப கேட்டுட்டே இருந்தீங்க, சோ உங்களுக்காக போட்டாச்சு. வீட்டோட ரெண்ட் எவ்வளவு அப்படி கேட்டுட்டு இருந்தீங்க. இதோட வீட்டோட ரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா டென் தௌசண்ட். இப்போ வந்து டென் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டிருந்தாங்க. இப்போ ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இன்க்ரீஸ் பண்ணி டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், அதுக்கப்புறம் ரெண்டு டாய்லெட் பாத்ரூம், அதுக்கப்புறம் ஒரு hall, dining room, kitchen, balcony, இப்படி எல்லாமே இருக்கிறதுனால எனக்கு இந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு பெட்ரூம் மட்டும் தான் இருக்கும், அந்த டைனிங் ரூம்னு எக்ஸ்ட்ரா இருக்காது. கொஞ்சம் எனக்கு அது இருக்கிறதுனால நல்லா பிடிக்கும். இந்த வீட்டை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால ஓகே பண்ணியாச்சு. முக்கியமா அந்த பால்கனி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பால்கனில நின்று பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெளியே எல்லாமே பாத்துக்கலாம். டே டைம்ல நல்லா இருக்கும். ஸோ உட்காந்து பாத்துக்கிறது, பேசிக்கிறதுக்குலாம் நல்லா இருக்கும். சோ இப்ப இந்த வீட்டை வந்து மிஸ் பண்ண போறேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷம் தான் ஆகுது, ஆனால் ரொம்ப வசதியா ஒரு வீடு ஆயிருச்சு. இப்ப இதை மிஸ் பண்றோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, வேற வழி இல்ல. சரி, ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Bye, take care.